விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்கள் பெரும்பாலும் வந்து உழைக்கக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதே போல கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்தீங்கன்னா உழைக்கக்கூடிய மக்களுக்காகவும் ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்னைக்கு இந்த tasmac மூலமா விற்கக்கூடிய சாராயத்தை யாரு குடிக்கிறா? பெரும்பான்மையாக இங்கே ஒடுக்கப்படுகின்ற சமூகங்கள், உழைக்கக்கூடிய வர்க்கங்கள் தான் அதிகமாக இந்த tasmac சாராயத்தை குடிக்கிறான். பணக்காரன் என்ன பண்ணுவான்னா நல்ல பார்ல போயிட்டு விலை உயர்ந்த சரக்கு வந்து குடிச்சிட்டு போவான். ஆனா இப்படி உழைக்கக்கூடிய மக்களுக்காக, ஒடுக்கப்படக்கூடிய மக்களுக்காக கட்சி நடத்தக்கூடிய இவர்கள்லாம் சேர்ந்து இந்த திமுக ஆட்சியை ஆதரிக்கிறார்கள்னா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுக்காக இவங்க ஆதரிக்கிறாங்க? அப்போ உள்ளபடியே இப்படி வந்து தன்னுடைய சொந்த சமூகத்தை நம்ம எந்த தத்துவத்திற்காக கட்சி ஆரம்பிச்சோமோ அந்த தத்துவத்திற்கு எதிராக நிற்கக்கூடிய இந்த அரசின் மூலமாக சாராயத்தை விற்பனை செய்யக்கூடிய இந்த ஆட்சிக்கு வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து முட்டு கொடுக்குறாங்கன்னா நமக்கு உள்ளபடியே ரொம்ப வருத்தமா இருக்கிறது. இவங்க பிஜேபி எதிர்க்கணும், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கணும், மதவாதிகள் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சாராயத்தை விற்கக்கூடிய ஒரு அரசை ஆதரிக்கிறோமே, இது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு செயல் என்பதை இந்த கட்சிகள்லாம் சிந்திப்பாங்கன்னு நமக்கு தெரியல. கேட்டால் வந்து நமக்கு வந்து அறிவுல சொல்லி விமர்சனம் பண்ணுவாங்க. நம்ம அதை கடந்து போக விரும்புகிறோம்.